வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி பார்க்குற செடி மிளகா. இந்த மிளகா செடி கார்டனில் தான் வாங்கினோம். நான் வாங்கையில் இது என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, காய் காய்க்கையிலேயே சிவப்பு கலரில் பழமாக வரும்னாங்க. ஆனால் அப்படி வரல ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து க்ரீன் கலரில் தான் வருது. ஆனால் அதோடய ஃப்ளவரும் க்ரீன் கலராக இருக்குது. பாருங்க, சாதாரணமாக மற்ற மிளகாய் செடியோட கலர், ஃப்ளவரோட கலர் வந்து வெள்ளை கலரில் இருக்கும். இங்கே பாருங்க, இது பச்சை கலரில் இருக்குது. எல்லாமே பச்சை கலரில் தான் இருக்குது, லைட் பச்சையாக இருக்குது. ஒவ்வொரு செடிக்கும் ஒரு வித்தியாசம் ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன மிளகான்றது எனக்கு தெரியலை. பூ வந்து பச்சை கலரில் இருக்குது. அதே மணிக்கு இலையும் பார்த்தீங்கன்னா ஒரு வெத்தலை சைஸு என்னடா இருக்குது, பெரிய இலையாக இருக்குது. நம்ம மிளகா இலைகள் பார்த்தோம்னா சாதாரணமாக நம்ம நாட்டு மிளகா இலையெல்லாம் பார்த்தோம்னா சாதாரணமாக சின்னதாக தான் இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. பூவோட கலர் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். க்ரீனிஷாக நல்லா இளம் பச்சையாக இருக்குது. இதை பற்றி யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அவங்க சொன்ன மணிக்கு காய் வந்து சிவப்பு கலரில் வரல, மிளகா க்ரீனாக தான் வருது. நம்ம இந்த மிளகாவில் என்ன ஒரு பியூட்டினா, எல்லா மிளகாயும் கீழ் நோக்கி காய்க்கும் நம்ம நாட்டு மிளகாலாம். இந்த மிளகா பாருங்களேன், நம்ம காந்தாரி மிளகா கனட்டா வானத்தை பார்த்து காய்க்குது பாருங்கள். மிளகா காந்தாரி மிளகா இப்படி தான் காய்க்கும், அதே மணிக்கே காய்க்குது பாருங்கள். வானத்தை பார்த்து தான் இருக்குது, தரையை பார்த்து இல்லை. தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்க. இல்லை, இது காந்தாரி மிளகானா காந்தாரி மிளகாயோட இலை ரொம்ப சிறுசாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் பாருங்களேன், காந்தாரி மிளகா காட்டுறேன். இதுதான் நம்ம காந்தாரி மிளகா. 8 மாதமாக நம்மகிட்ட இருக்குது. இது 5வது முறையாக காய்க்க ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே 4 வட்டம் நம்ம எடுத்துட்டோம், விதையும் எடுத்து வச்சிருங்க. ஆனால் இதே காய்ச்சிக்கிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட 8 மாதமாக நம்மகிட்ட இருக்குது. வானத்தை பார்த்து காய் நிற்கிதா? ஆனால் இலைய பாருங்கள், குட்டி குட்டியாக இருக்குது. பூவை பாருங்கள், வெள்ளை கலராக இருக்கா?
உங்களுக்கு இந்த மிளகாய் செடியை பற்றி விவரம் தெரிஞ்சிச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இலை கீழே போக போக இலையோட சைஸை பாருங்கள். அந்த செடியில் அதோட இலைய சைஸை பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குங்க. செல்லில் இது பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ பெருசாக இருக்குது. இங்கே பாருங்க, ஒரு ஏறு இலையும் சரியான பெருசு, வெத்தலையோட பெருசாக இருக்குது. நம்ம கல்கத்தா வெத்தலை இருக்கும்ல, அந்த சைஸில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இலை. ஆனால் காய் பாருங்க, வானத்தை நோக்கி வானத்தை நோக்கி நிற்கிது. அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் செடி வாங்கி வளங்க ஃப்ரெண்ட்ஸ். மொட்டை மாடியில் ஏதாவது ஒரு சின்ன இடத்துல கூட வளங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சுவாசிக்கிற சுவாசத்தில் ஒரு துளியாவது ஆக்சிஜன் நம்ம உருவாக்குனதாக இருக்கணும். Thank you friends.